புரிஞ்சுக்க முடியுது. திருப்பிரியன்,
அவங்க ஏற்கனவே ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்கன்னா இது சம்மந்தப்பட்டவங்க குற்றம் செஞ்சுருப்பாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருப்பாங்கன்னு மக்கள் நம்புகிறாங்கன்றதான் பாயிண்ட் இங்கே. அப்போது
நீதிமன்றத்துடைய ஸ்டேட்மெண்ட்ஸும் அதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருந்திருக்கலாம் ஒருவேளை.
இல்லை அந்த ப்ரொசி இல்லை அந்த ப்ரொசீஜர்லாம் இப்போது செக்யூர்டா செக்யூர்டுன்னு அரெஸ்டா இந்த மாதிரி அந்த வார்த்தை இது இருக்குல்ல, விளையாட்டு இருக்குல்ல, அது ஒரு பக்கம் இருந்தால் கூட மக்களுடைய பார்வையில் இவனை ஏன் அரெஸ்ட் பண்ணல, ஞானசேகரனை ஏன் விட்டீங்க, முதல் நாள் விட்டீங்க, ஏன் அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு கேட்குறோம்ல.
ம் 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 ம்
இப்போ ஞான அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் அது மாதிரி ஏன் அவரை விட்டீங்க?
ம் இல்லை, அதில் தான் இம்ரன் சொல்கிறார். இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது ஒரு விஷயத்தில் லாங் டைமாக நமக்கு ரிசல்ட் வேணுமா, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி மக்கள் பர்செப்ஷனுக்காக வேலை பார்க்கணுமாங்கிற ரெண்டு விஷயம் போலீஸ்க்கு இருக்கலாம்.
இல்லை இப்போ வந்து அவரை வந்து செக்யூர் பண்ண
நான் சொல்கிற போலீஸ் வந்து விசாரணை நடத்துகிற போலீஸ், தப்பாக இருக்கிற போலீஸ் ஒரு பக்கம்.
இல்லை நான் இல்லை மக்களுடைய பார்வையில்
ஏன்னா அதே அதிகாரிகள் தான் இப்போ ஏடிஜிபியை நீங்கள் கன்ஃபெஷனில் கொண்டு வர்றாங்க. ஒரு ஹண்ட்ரடுக்கு டயல் பண்ணி தான் இந்த நடவடிக்கை எல்லாமே நடந்திருக்கு.
இல்லை சார், போலீஸ் அதிகாரிகள் நியாயமாக நடந்துக்கிறவங்க இருக்காங்கன்றது மறுக்கிறதுக்கு இல்லை, அது நான் அவங்க வந்து சட்டப்படி ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்றதெல்லாம் நம்ம ஒத்துக்கிறோம்.
அதையும் நம்ம பார்க்கணும். ம்
ஆனால் மக்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, இவ்வளவு விஷயங்கள் பொதுவெளியில் வந்த பிறகு இவரை ஏன் அரெஸ்ட் பண்ணலன்ற ஒரு விஷயம் வந்து நேரடியாக கேட்பாங்க மக்கள், ஏன்பா அரெஸ்ட் பண்ணாத இருக்காங்க, இதை அப்படியே நீர்த்து போக வச்சுருவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு வரும்.
ம் ஓகே, பண்ணலைங்கிற கேள்வி வருங்கிறீங்க. Okay okay right okay right
அதனால் இதில் எந்த இடத்துல வந்து வந்து கவர்மெண்ட் கொஞ்சம் விழிப்புடன் இருந்து விரைவாக வந்து இந்த விஷயங்கள் நடத்துகிறாங்கன்றது கூர்ந்து கவனிக்கப்படும்.
ம் ஓகே ரைட்.